நாடு முழுவதும் GST வரி குறைப்பு இன்று முதல் அமலுக்கு வரக்கூடிய நிலையில் இது தொடர்பாக தொழில்துறை வல்லுநர் கணபதி அவர்கள் நம்மிடையே இணைந்திருக்கிறார். அவரிடம் விரிவாக பேசலாம். சார் வணக்கம் சார். GST வரி குறைப்பு இந்தியாவில் இன்று முதல் அமலுக்கு வருகிறது. 4 ஸ்லேடா இருந்தது, இன்னைக்கு 2 ஸ்லேடா 5, 18% இருக்கிறது. தொழில்துறையில இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் சார்?
தொழில்துறை காட்டிலும் ஒன் வந்து குட்ஸ் வந்து விலை மாறிடும், கம்மியாகும். இதில் எப்படின்னா பொதுமக்களிடையே நீங்கள் எப்படி இம்பேக்ட் பார்க்கணுன்னாக்க, அவங்களும் வந்து ஒரு விலையை ஒரு மார்க்கெட்டுக்கு போகிறாங்க, சூப்பர் மார்க்கெட் போகிறாங்க, ஒரு பொருள் வாங்குறாங்கனாக்கா அவங்க எம்ஆர்பியை பார்க்கணும். GST அக்ராஸ் the board எல்லாமே மாறி இருக்குது. ஸோ அதனால் 5, 18 இந்த சதவீதத்தில் மாறி இருக்குது. உங்களுக்கு தெரியும் எது வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கும், எது விலை குறைச்சிருக்கணும். ஸோ பொருள் எடுத்து அதை பார்த்தீங்கன்னா எம்ஆர்பி ஜாஸ்தியாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு உங்களுக்கு தெரியும், அந்த இம்பேக்ட் இருக்கும். இதில் என்னென்னா பொதுமக்கள் வாங்குறதே நிறைய முறை பார்த்துருக்கேன், எனக்கு வந்து GST வேணாம், பில்லு வேணாம், GST போடாதீங்க அப்படின்றது. அந்த கல்ச்சர்லேருந்து நம்ம வந்து பொதுமக்கள் வர வேண்டும். பில் கேட்கணும், பில்லை வந்து அந்த GST போட்டிருக்கிறத பார்க்கணும், கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். கரெக்டாக இல்லைன்னாக்க அவங்களுக்கு பலவித ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க கவர்மெண்ட் அதை சரிப்படுத்த. ஒன்று வந்து போர்ட்டல் போய் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், இன்னொன்று வந்து ஃபோன் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணலாம். இது மாதிரி பல ஆப்ஷன்ஸ் இருக்குது, அதை வந்து பயன்படுத்த வேண்டும். இது வந்து it's a historic decision. ரெண்டு சைடும் கோஆப்ரேஷன் வேணும். ஒன்று விற்கிறவங்களும் கரெக்டாக நியாயமாக செய்யணும், வாங்குறவங்களும் நம்ம கரெக்டாக வாங்குறோமா, பில்லு இல்லை அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பில்லை வந்து கேட்டுட்டு அதில் வந்து எம்ஆர்பி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு பண்ணணும். இதில் வந்து கம்ப்ளைண்ட்ஸ்க்கு நிறைய இது இருக்குது, NAA இருக்குது, அப்புறம் வந்து ஹெல்ப்லைன் நம்பர் இருக்குது, லோக்கல் கவர்மெண்ட் GST helpline இதெல்லாம் இருக்குது. So I think it is a well thought out scheme. இது வந்து டெஃபினட்டாக வந்து ட்ரேடை வந்து இம்பேக்ட் வந்து பாசிட்டிவ் சைடில் வரும். அண்ட் ப்ளஸ் விலையை குறைக்கிறதுனால ஜனங்க இடையில பணம் ஜாஸ்தி இருக்குது, அதனால் முன்னும் பொருட்கள் வாங்கணும். It will be a stimulus for the economy. But குளோபலாக நமக்கு வந்து ஒரு ப்ராப்ளம் இருக்கிறதுனால இது வந்து எப்படி பாசிட்டிவ் சைடில் இம்பேக்ட் ஆகும், எவ்வளோ தூரம் இம்பேக்ட் ஆகுன்றத ஒரு 1 குவார்ட்டர் டிசம்பர் ஜான்வரியில் நம்ம பார்த்தோம்னாக்க நமக்கு இம்பேக்ட் ஆகும். இது கரெக்ட் நேரத்தில் வேற இந்த இம்பேக்ட் இதை சலுகையை கொடுத்துருக்காங்க. நவராத்திரி, திவாலி இதெல்லாம் சீசனலி குட் குவார்ட்டர்ஸ்ன்னு ஆங்கிலத்தில். அதனால் இந்த சமயத்தில் தான் 40-50% ஆஃப் the economy வந்து இம்பேக்ட் ஆகும்.
வளர்ச்சி வரும். அதனால் கரெக்ட் நேரத்தில் பண்ணதுனால இது வந்து நெட் பாசிட்டிவ் கவர்மெண்ட்டுக்கும் சரி பொதுமக்களுக்கும் இருக்கும்னு நான் கருதுகிறேன்.
இப்போ இந்த விஷயத்தை, அதாவது எவ்வளவு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லையும் எவ்வளவு வரி குறைஞ்சிருக்கு, புதிய விலைப்பட்டியலை வந்து நீங்க வந்து டிஸ்பிளேல வைங்க, பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தல வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கார்கள் விலையும் ஆகட்டும், உங்களுக்கு பைக்கு நிறைய இது வந்து அவங்க வந்து விளம்பரம் மூலமா தெரியப்படுத்திருக்காங்க. இதை எப்படி இவங்க வந்து கண்காணிக்க போறாங்க மத்திய அரசு? இன்னொரு பக்கம் இந்த கம்ப்ளைண்ட் சம்பந்தமா கொடுத்துருக்க டெலிஃபோன் நம்பர் இல்லாட்டி வேற என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க?
சரி, ஒன்று பில்லை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். வாங்கிட்டீங்கனாக்க அதுக்கு பில் தராங்க, அந்த பில்லை வந்து வாங்கி பத்திரமா வச்சுக்கணும். That is the proof of கம்ப்ளைண்ட்டுக்கே. நீங்கள் சும்மா ஒருத்தரை பிடிக்கலன்று ஃபோன் பண்ணி சொல்ல கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. அந்த பில்லை வச்சு அந்த ரேட் மிஸ்மேட்ச் இருக்கான்னு பார்த்து அதுக்கு அரசாங்க நடவடிக்கை எடுக்கணும். அட்லீஸ்ட் வந்து ஒரு இது ஸ்ட்ரீம்லைன் ஆகிற வரைக்கும் கவர்மெண்ட் வந்து ஒரு ஆக்டிவாக ஒரு டீம் வச்சு இம்மீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு பண்ணாங்கன்னா ஜனங்களிடையும் நம்பிக்கை வரும். மற்றொன்று விற்கிறவங்களும் கொஞ்சம் பயந்துட்டு கரெக்டாக செய்வாங்க. இது only time will tell. But இது வந்து ரொம்ப நல்ல முடிவு எடுத்தது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியான்னு மட்டும் சொல்லக்கூடாது, ஏன்னா GST state கவுன்சிலில் எல்லா அரசும் இருக்காங்க. So it is a good positive thing. இது வந்து இம்ப்ளிமெண்டேஷனில் வந்து first 3 to 6 months monitor பண்ணி கரெக்டாக பண்ணுறாங்களான்னு போத் கவர்மெண்ட் அண்ட் ஜனங்களும் பார்க்கணும்.
சார், இன்னொரு விஷயம், அந்த சிறு குறு நடுத்தர தொழில்கள் அதை பண்றவங்களுக்கு இது என்ன மாதிரியான பயன்களை கொடுக்கும் சார்?
சரி, டெஃபினட்டாக இன்புட் காஸ்ட் குறையும். குறையிறதுனால அவங்களோட மேனுஃபேக்சரிங் காஸ்ட் குறையுது. அவங்க வந்து அந்த with so much of uncertainty அந்த அட்வான்டேஜை சலுகையை மக்களுக்கு பாஸ் ஆன் பண்ணணும். அது எப்படி பண்ணுறாங்கிறத பார்க்கணும். விலையை குறைச்சே ஆகணும் to stimulate the economy. At the end of the day the வால்யூமில் தான் பார்க்கணுமே தவிர, ஒரு பொருள் 100 ரூபாய் இருக்குன்னா இன்றைக்கி இந்த GST சலுகைனால 95க்கு வந்தாக்க அந்த 5 ருபீஸை வந்து கன்சியூமருக்கு பாஸ் ஆன் பண்ணி தான் ஆகணும். அதில் தான் நம்ம வெயிட் பண்ணி வாட்ச் பண்ணணும். பட் கண்டிப்பாக காம்படிஷன் இருக்கிறதுனால குறைஞ்சிருன்றது ஒரு நம்பிக்கை இருக்குது.
இது வந்து உங்களுக்கு இந்திய லெவல்ல பொருளாதாரத்தில் ஒரு எஃபெக்ட் ஏற்படுத்தும்னு சொல்லி மத்திய அரசு நம்பிக்கை தெரிவிச்சிருக்காங்க. அது நிச்சயமாக ஏற்படுமா இந்த விலை குறைப்பு?
100% it is a positive. டெஃபினட்டாக இக்கானமி ஸ்டிமுலேட் ஆகும். அது மட்டும் அல்ல, மக்களிடையே இது கேஷ் ஆன் ஹேண்டுன்பாங்க, கேஷ் இன் த ஹேண்டுன்பாங்க. மக்களிடையே ஜாஸ்தி பணம் இருக்கும் செலவழிக்கிறதுக்கு. அதனால கன்சியூமர் ஸ்பெண்டிங் இன்க்ரீஸ் ஆகும். நான் இந்த சொன்ன போல் தீபாவளி, நவராத்திரி இதுதான் நிறையா வந்து பேர் சமயத்தில் வாங்குவாங்க, இந்த சமயத்தில் தான் வாங்குவாங்க. கரெக்ட் நேரத்தில் பண்ணியிருக்காங்க. அதனால் it should be a good decision.
உங்களுடைய விரிவான பதில்களுக்கு நன்றி சார். புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் விஜயுடன் செய்தியாளர் விக்னேஷ் முத்து.